அடிக்காதுங்க சார், வலிக்குது சார், சார் சார் அடிக்காதுங்க சார், அடிக்காதுங்க சார்னு ஒரே கழுக. ஏன்டா அப்படி பண்ணீங்க? எப்போ இருக்கிற அந்த பழக்கம்? சார், பொழுது போல போர் அடிக்குதுன்னு நாங்கள் 4 பேரும் அந்த டீ கடையில் டீ சாப்பிட்டுட்டு வீட்டு விஷயம், ஊர் நடப்பு, அரசியல்னு அரட்டை அடித்து பேசி சம்பாதனை பண்ணிக்கிட்டு இருந்தோம் சார். அது அப்படியே வளர்ந்து எங்களை எந்த நிலைக்கு ஆளாக்கிடுச்சு சார். ஏண்டா 4 பேர் கூட்டிட்டா அந்த பக்கம் போகிற பெண்களை உருவ கேள்வி பண்ணுறது, சினிமா பாட்டு பாடி அசிங்கமாக தப்பாக பேசுறது, இதெல்லாம் தப்பு. ஈவ் டீசிங் தண்டனைக்குரிய குற்றம்னு உங்களுக்கு தெரியாதாடா? ஏட்டையா இவங்களை ஃபோட்டோ எடுத்து பேப்பரில் நியூஸ் கொடுங்க அப்படின்னு இன்ஸ்பெக்டர் சொல்லிட்டார். அவ்வளோதாங்க. வேணாம் சார், ப்ளீஸ் சார், எங்களை விட்டுருங்க சார், எங்கள் பெற்றோருக்கு தெரிஞ்சு ரொம்ப அவமானமாக போயிடும் சார், இனிமேல் இந்த தப்பா பண்ணவே மாட்டோம் சார், சார் ப்ளீஸ் சார் அப்படின்னு கெஞ்சினாங்க. இந்த ஒரு தடவை மட்டும் உங்களை மன்னிச்சு விடுறேன், இனிமேல் இது மாதிரி செஞ்சிங்க ஜெயிலுக்கு தான் போகணும், ஜாக்கிரதை அப்படின்னு எச்சரித்து அனுப்பிட்டாருங்க இந்த இன்ஸ்பெக்டர். 4 பையங்களோ 4 பிள்ளைகளோ சேர்ந்துட்டா போதும், மறுபலர் கேலி கிண்டல் பண்ணுறது இன்னைக்கு ஃபேஷனாக போயிடுச்சுல, அது ரொம்ப தப்புங்க. 1 கொரிந்தியர் 15:33 மோசம் போகாதிருங்கள், ஆகாத சம்பாஷணைகள் நல்ல ஒழுக்கங்களை கெடுக்கும்னு பைபிள் அட்வைஸ் பண்ணுதுங்க. கேரக்டர் டேமேஜ் ஆகிடுச்சின்னு வைங்க, லைஃபே டேஞ்சர் ஆகிடுங்க. Be careful friends, bye.